ஹாய் குட்டீஸ், நம்ம இன்னைக்கு பறவைகளின் பெயர்களை பற்றி படிக்க போகிறோம். ஸ்டார்ட் பண்ணலாமா? சேவல். குட்டீஸ் சொல்லுங்க, இது என்னது?
சேவல்.
கோழி. குட்டீஸ் சொல்லுங்க, இது என்னது?
கோழி.
நாரை. குட்டீஸ் சொல்லுங்க, இது என்னது?
நாரை.
காகம். குட்டீஸ் சொல்லுங்க, இது என்னது?
காகம்.
புறா. குட்டீஸ் சொல்லுங்க, இது என்னது?
புறா.
வாத்து. குட்டீஸ் சொல்லுங்க, இது என்னது? வாத்து. கழுகு. குட்டீஸ் சொல்லுங்க, இது என்னது?
கழுகு.
மீன் கொத்தி. குட்டீஸ் சொல்லுங்க, இது என்னது?
மீன் கொத்தி.
பஞ்சவர்ண கிளி. குட்டீஸ் சொல்லுங்க, இது என்னது?
பஞ்சவர்ண கிளி.
மைனா. குட்டீஸ் சொல்லுங்க, இது என்னது?
மைனா.
தீக்கோழி. குட்டீஸ் சொல்லுங்க, இது என்னது?
தீக்கோழி.
ஆந்தை. குட்டீஸ் சொல்லுங்க, இது என்னது?
ஆந்தை.
கிளி. குட்டீஸ் சொல்லுங்க, இது என்னது?
கிளி.
மயில். குட்டீஸ் சொல்லுங்க, இது என்னது?
மயில்.
காடை. குட்டீஸ் சொல்லுங்க, இது என்னது?
காடை.
மரக்கொத்தி. குட்டீஸ் சொல்லுங்க, இது என்னது?
மரக்கொத்தி.
தூக்கணாங்குருவி. குட்டீஸ் சொல்லுங்க, இது என்னது?
தூக்கணாக்குருவி.
வௌவால். குட்டீஸ் சொல்லுங்க, இது என்னது?
வௌவால்.
அன்னப்பறவை. குட்டீஸ் சொல்லுங்க, இது என்னது?
அன்னப்பறவை.
குயில். குட்டீஸ் சொல்லுங்க, இது என்னது?
குயில்.
Thank you குட்டீஸ், பாய்.